பாண்டவர்கள் கௌரவர்கள் கிட்ட ஒரு பாதி இடம் தெரியலனாலும் பரவாயில்ல, 5 நகரங்களையாவது தாங்க, நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் கௌரவர்ல ஒருத்தனான துரியோதனன் ஊசி மணி நிலம் கூட உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்றான். வேற வழியே இல்லாம போர் புரியலான்னு முடிவு பண்றாங்க. இரண்டு அணியுமே அவங்க சேனையை பலப்படுத்த ஆட்களை திரட்டுறாங்க. இரண்டு பேருமே krishan உதவி நாடி போறாங்க. முதல்ல போனது துரியோதனன் தான். கிருஷ்ணர் அப்ப தூங்கிட்டு இருக்காரு. சரி, கிருஷ்ணர் எழுந்ததும் பேசலான்னு அவர் தலை பக்கத்துல உட்காந்துருக்காரு. இரண்டாவதா வந்த arjunan krishan தூங்குறத பார்த்து அவர் பாதத்தை வணங்கிட்டு பாதம் பக்கத்துல உட்கார்றான். krishan முழிச்சதுமே ரெண்டாவதா வந்த arjunan தான் முதல்ல பாக்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே krishan கிட்ட உதவி கேட்கும் போது கிருஷ்ணர் சொல்றாரு, நான் ரெண்டு பேர்த்துக்குமே உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறேன். என் சேனை ஒரு பக்கமும் நான் ஒரு பக்கமும் இருக்கேன். ஆனா போர்ல நான் எந்த ஆயுதமும் பயன்படுத்த மாட்டேன், வெறும் சாரதியா மட்டும் தான் இருப்பேன். நான் முதல்ல பார்த்தது arjunan தான், அதனால arjunan வாய்ப்பை தேர்ந்தெடுக்கட்டும்னு சொல்றாரு. இதை கேட்டதும் துரியோதனனுக்கு ஒரே பெரும் பயம், ஒருவேளை arjunan படை வீரர்களை கேட்டுட்டா என்ன பண்றதுன்னு. ஆனா arjunan கடவுளான கிருஷ்ணரை தான் கேட்கிறாரு.